நமோ நாராயணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நூற்றி எட்டில் ஐந்தாவது திவ்ய தேசமான திருவடிவழகிய நம்பி திருக்கோயிலை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த கோவிலுடைய மூலவர் அழகிய நம்பி, தாயார் அழகியவல்லி, உற்சவர் சுந்தரராஜ பெருமாள். கோலம் சயன கோலம், வடக்கு திசை நோக்கி தான் பெருமாள் நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. விமானம் தாரக விமானம், தீர்த்தம் மண்டூக புஷ்கரணி. மங்களாசாசனம் யார் பாடியிருக்காங்க அப்படின்னா திருமழிசை ஆழ்வார் தான் பாடியிருக்காரு. நாமவழி நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா ஸ்ரீ அழகியவல்லி சமேத வடிவழகிய நம்பி சுவாமினே நமஹா. இதுதான் நம்ம சொல்ல வேண்டிய நாமவழி. இந்த திவ்ய தேசம் எங்க அமைய பெற்றிருக்கிறது என்றால் திரு அன்பில் அப்படிங்கிற ஊர்ல தான் அமைய பெற்றிருக்கிறது. இப்போ நம்ம இந்த கோவிலுடைய தலவரலாறுக்குள்ள போகலாம் வாங்க. சுதபா அப்படிங்கிற முனிவர் தவ வலிமையால நீரிலையும் நிலத்திலையும் தவம் செய்யக்கூடிய வலிமையை பெற்றிருந்தார். ஒரு நாள் அவர் நீருக்கு அடியில உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்கும்போது அவரை துர்வாச முனிவர் பார்க்கறதுக்காக வராரு. பெருமாள் மேல இருக்கிற அதீத பக்தியினால தவத்துல ஆழ்ந்த முனிவருக்கு துர்வாச முனிவர் வந்தது கவனிக்கவே இல்லை. கவனிக்காம போக, நான் வந்ததை கூட கவனிக்காம நீ உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்க, என்னை காக்க வேற வைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்த தண்ணியிலேயே வாழக்கூடிய தவளையா மாறி போவ அப்படின்னு சொல்லி சாபமிடுறாரு. அதாவது நீ மண்டுகனா மாறி போவ அப்படின்னு சாபம் விடுறாரு. மண்டுகம் அப்படின்னா தவளைன்னு அர்த்தம். துர்வாசரின் சாபம் படி அவரும் மண்டுகரா மாறிடுறாரு. அந்த சாபத்துல இருந்து விமோச்சனம் பெறுறதுக்காக இந்த தீர்த்தத்துக்கு வந்து இதில் நீராடி பெருமாளை மனதார வழிபட்டு சாப விமோச்சனத்துக்காக வேண்டியிருக்காரு. அவருடைய தவத்துக்கு மனமிறங்கிய பெருமாள் சாப விமோசனம் கொடுத்து சுந்தரராஜ பெருமாளை காட்சியும் கொடுத்திருக்காரு. இந்த கோவிலினுடைய சிறப்புகளை பார்க்கலாம். கடவுள் அதாவது இறைவன் இந்த அழகிய நம்பியாக காட்சி தந்தருளும் திருத்தலம் இதுதான். இறைவன் வடக்கு நோக்கி சயனித்துள்ள ஒரே திவ்ய தேசமும் இதுதான். பொதுவாகவே எந்த ஒரு திவ்ய தேசத்திலும் எந்த ஒரு கருவறையிலும் சுவாமியோ தேவியோ வடக்கு நோக்கி காட்சி கொடுக்க மாட்டாங்க. வடக்கு நோக்கி முக்கியமா சயனிச்சு காட்சி கொடுக்கவே மாட்டாங்க. இந்த ஒரே ஒரு திருத்தலத்துல தான் வடக்கு நோக்கி பெருமாள் சயனிச்சு நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. திருமகள் தாயார் அழகியவல்லி அப்படிங்கிற ஒரு அழகான திருநாமத்தோடு காட்சி அளிக்கக்கூடிய ஒரு திருத்தலம் இந்த திவ்ய தேசம். திருமழிசை ஆழ்வார் பாசுரம் பாடி பெருமாளை போற்றிய திவ்ய தேசமும் இதுதான். அருள்மிகு வடிவழகிய நம்பி திருவடிகளே சரணம். அருள்மிகு அழகிய வள்ளி நாச்சியார் திருவடிகளே சரணம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாளைக்கு அடுத்த திவ்ய தேசத்தோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நமோ நாராயணா.